திமிரை கொஞ்சமும் குறைக்காமல் அவள் உள்ள உட்கார்ந்துட்டே என்னை பார்க்க இஷ்டம் இல்லைன்னு சொல்லுவா. அதை பார்த்துட்டு நான் சும்மா இருக்கணுமா என பேசுகிறான். இதை கேட்ட செழியன் எழில் இருவருக்கும் கோபம் எல்லை மீற இருவரும் நிதிஷோட சட்டையை பிடித்து இழுக்க ஆரம்பிக்கிறாங்க. உடனே கோபி அவர்களை சமாதானப்படுத்திவிட்டு நிதிஷை பார்த்து, இனிமேல் உங்க பையன் நிதிஷ் எங்க பொண்ணை பார்க்க வரக்கூடாது, அவளை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது என கராராக எச்சரிக்கிறார். ஆனால் நிதிஷோ நான் அப்படித்தான் பார்க்க வருவேன் என மறுபடியும் திமிராக பேச, அவ்வளவுதான். உச்சக்கட்ட கோபமடைந்த கோபி நிதிஷ் கன்னத்தில் பளாரென ஒரு அறைவிட்டார். பதிலுக்கு நிதிஷ் கோபத்துடன் அடிக்க பாய வீடே ஒரே கலேபரமாகி போகுது. உடனே சுதாகர் கோபியை பார்த்து, உங்க பசங்களை பார்த்து நடந்துக்க சொல்லுங்க என்கிறார். அப்போதான் நம்ம கோபி சுதாகரை பார்த்து கோபத்துடன், பசங்களை வளர்க்கிறது பத்தி என்கிட்ட பேசாதீங்க, பொறுக்கியை வளர்த்து வைச்சிட்டு பேச்சை பாரு என அதிரடியாக பதிலடி கொடுத்தார். அதனைத் தொடர்ந்து இனிமேல் உங்க பையன் இனியாவை தொந்தரவு பண்ணக்கூடாது என கடுமையாக எச்சரித்துவிட்டு அங்கிருந்து கிளம்புகிறார்கள். யோ, நம்ம கோபி ஆக்ஷன் ஹீரோ ஆயிட்டார். இந்த இடத்துல நம்ம கோபி எடுத்த முடிவு சரியா தவறான்னு நீங்க என்ன நினைக்கிறீங்க? கமெண்ட்ல.